குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரோதி வருடத்தினுடைய வருடப்பிறப்பு இப்போது நடப்பில் இருக்குது. இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, முக்கியமாக விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறத எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. இந்த 60 வருடங்களை ஏன் பிரித்தாங்க? ஏன் 62ஆக பிரிச்சிருக்கலாம், 58ஆக பிரிச்சிருக்கலாம், 42ஆக பிரிச்சிருக்கலாம், ஏன் 60ஆக கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, நீங்கள் பிறந்த ஜாதக அமைப்பு மீண்டும் ஒரு முறை அதே சூழலில் வருவதற்கு, அதே மாதிரியான ஜாதக அமைப்பு வருவதற்கு 60 வருஷம் ஆகும். அந்த செகண்டு, நீங்கள் பிறந்த செகண்டு, அந்த செகண்டில் அதே ஜாதக அமைப்பு மறுபடியும் வரணும்னா 60 வருஷம் ஆகும். ரைட்டா? இந்த சைக்கிள் 60 வருஷத்தை நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு அதை தமிழ் வருடங்களாக பகிர்ந்து வச்சாங்க. 60 வருடங்களாக பகிர்ந்தாங்க. பகிர்ந்தது மட்டும் இல்லாமல் அந்தந்த வருடங்களுக்கு வரக்கூடிய கிரக சூழ்நிலைகளை மையப்படுத்தி இந்தந்த வருடங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத முன்னாடியே எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு தனி பெயர். எப்படின்னா, அந்த வருடத்திற்கு உண்டான பலனை ஒரே வரியில் புரிஞ்சுக்கிற மாதிரி, ரொம்ப இந்த யூடியூப்ல தம்ப்லைன் மாதிரி ஒரே வரியில் புரிஞ்சுக்கிற மாதிரி அதுக்கு ஒரு பெயர், கூடவே அது 4 வரியில் ஒரு கவி, ஒரு பாடல் ஒன்று எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த பாடலில் இந்த வருஷத்தில் என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த பாடல்களின்படி தான் எல்லா விதமான பலன்களும் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிடுவாங்க. அதில் நம்ம இப்போ இருக்கக்கூடிய நடைமுறைக்கு தகுந்தாற் போல் அந்த பாடல்களினுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். அப்படி இந்த வருடத்திற்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா குரோதி. குரோதி அப்படிங்கும்போதே அதில் ஒரு நல்ல வைப் இல்லை, ஒரு நெகட்டிவான வார்த்தையாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது இல்லையா? கண்டிப்பாக கொஞ்சம் நெகட்டிவான பலன்களை சொல்கிற மாதிரி தான் அந்த குரோதி வருடத்தினுடைய பாடல்களும் அமைஞ்சிருக்கு. அப்படி என்ன அந்த பாடலில் இருக்குது அப்படின்னா, கோர குரோதிதனில் கொள்ளிமிகு கள்ளர்களால் பாரிச்சனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்பமழை பெய்யும் மகங்குறையுமே சொற்ப விளைவுண்டன சொல் அப்படிங்கிறது அந்த பாடல் வரி. இதற்கு என்ன பலன் அப்படின்னா, கோர குரோதிதனில் அப்படின்னா கோரமான குரோதி வருடத்தில், எடுத்ததையுமே ஆஃப் பண்ணிட்டாங்க. கோர குரோதி அப்படின்னு, குரோதி வருஷம் கோரமாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறது சொல்லிட்டாங்க. உலகமெங்கும் களவு, கொள்ளை, கலகங்கள், சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். மக்கள் திருடர்களை கண்டு அஞ்சுவார்கள், திருட்டு பயம் அதிகரிக்கும், பொருளாதார பற்றாக்குறை வரும்.
மூன்றாவதாக, மழை தேவையான நேரத்தில் ரொம்ப குறைவாக பெய்யும். அதனால் காய்கறி பற்றாக்குறை வரும், பயிர்கள் அழிந்து போகும், ரொம்ப ரொம்ப குறைவான விளைச்சலே மிச்சம். அப்போ உணவுக்கே தட்டுப்பாடு வந்துடும், உணவுப் பொருட்கள் கிடைக்காம போகும். அதனால் பாதிப்புகள் அதிகமாகுது. அப்போ உணவுப் பொருட்களை கிடைக்கல, அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கல அப்படிங்கும்போது மற்ற பொருட்களினுடைய விலைவாசிகள் எல்லாம் அதிகமாகும். அதனால் வறட்சி அப்படிங்கிறது மிஞ்சும். மக்கள் பயப்படுவாங்க திருடர்களை கண்டு. திருடர்கள்னா இங்கே யாரு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. பயப்படக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். யார் திருடிட்டு இருக்கான்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது இந்த வருஷம். இது வந்து பொதுவான பலன். ஆனால் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றது வேணும் இல்லையா? அதை முழுமையாக அதில் பார்க்க போகிறோம். இந்த பலன் எப்படி கணிக்க போகிறோம் அப்படின்னா, இந்த வருடத்தில் வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு பகவான் இந்த 4 கிரகங்களினுடைய அமர்வு விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு எப்படி இருக்குது, அதன் மூலமாக என்னென்ன விஷயங்கள் பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த வருட துவக்கத்திலேயே குரு பெயர்ச்சி ஆகுது. அது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வருது. குருவினுடைய பரிபூர்ண பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுகுது. நேர் எதிராக இருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். ஸோ அற்புதமான விஷயம். இந்த வருடம் முழுக்க குரு பகவான் 7ஆம் இடத்துல தான் இருக்கிறார் விருச்சிகத்திற்கு. ஸோ இது குட் அண்ட் வெல் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக சனீஸ்வர பகவான் இந்த வருட கடைசியில் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2023 அன்னைக்கு அந்த தேதியில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து 5ஆம் இடமான புத்திரஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது வரைக்கும் அந்த அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிறது தொடரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வருடம் உள்ள உங்களுக்கு அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிறது தொடரும். அடுத்த ராகு கேது. ராகு கேது எந்த விதமான பயிற்சியும் இல்லை. ராகு இந்த வருஷம் ஃபுல்லாக 5ஆம் இடத்துலையும், கேது இந்த வருஷம் ஃபுல்லாக 11ஆம் இடத்துலையும் இருக்கிறாங்க. ஸோ இப்படி கிரக நிலைகள் இருக்கிறதுனால என்னென்ன விஷயங்கள் மாற்றத்திற்கு உட்படுது அப்படிங்கிறத நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல குரு பகவான். குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 2, 5க்கு அதிபதி. எல்லா விதத்திலையும் நன்மைகள் தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா கண்டிப்பாக அது உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு குரு பகவான் மட்டும்தான். இந்த காலகட்டம் உங்களுக்கு அவர் என்ன பண்ண போறாருன்னா, 7ஆம் இடத்திலிருந்து குடும்பத்துக்குள்ள சுபகாரியங்களை நடத்த தரப்போறார். திருமணமாகாதவங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி தரப்போறார். உயர்ந்த நோக்கங்கள், உயரிய குணம், உயரிய சிந்தனை எல்லாமே பெருசாக இருக்க போகுது. நோக்கங்கள் இந்த காலகட்டம் உருவாகக்கூடிய அமைப்பு. நான் பிற்காலத்தில் இப்படியெல்லாம் வரணுமாக்கும் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு விஷயம் தோண்டிருச்சு, ஒரு லட்சியம் உருவாயிருச்சு அப்படின்னா அது இந்த குரு பயிற்சி நடந்ததுக்கப்புறம் அந்த லட்சியம் அப்படிங்கிறது உருவாகும்.
பெரிய மனிதர்களை, தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்களை, தனக்கு சொல்லிக் கொடுத்த குருமார்களை மதித்து போற்றி அவர்கள் வழி நடக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தும். அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடப்பீங்க, கண்டிப்பாக அதில் உங்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லதொரு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணையின் மூலமாக, நண்பர்களின் மூலமாக நிறைய அறிவுரைகளும் சில நேரங்களில் பண உதவிகளும் கிடைப்பதற்குள்ள வாய்ப்புகள் உண்டு. உங்களை விட உங்களுடைய வாழ்க்கை துணை நல்ல அனுபவசாலியாக தென்படுவார் இந்த காலகட்டம். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த கருத்து மோதல்கள் எல்லாமே நீங்கி நல்ல அந்யூன்யம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்காருங்க. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறத காட்டிலும் ஐந்தாம் அதிபதி ஏழில் இருக்கார் அப்படிங்கிறது நல்ல விஷயம். காதல் திருமணங்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது அப்படிங்கிறத சொல்லிக்கணும். அதே போல் குலம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக முக்கியத்துவம் செலுத்தக்கூடிய ஒரு சூழல். குலப்பெருமையை காப்பாற்றுவதற்காக சில நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். சமுதாயத்தில் உங்களுக்கு உண்டான மதிப்பு, அங்கீகாரம் எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. தொழில் ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். நல்ல பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்துக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். இந்த குரு பகவான் என்ன பண்றாருன்னா, உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார், ராசியை பார்க்குறார், ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால எந்த ஒரு காரியமும் பக்காவாக நிதானமாக பிளான் பண்ணி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் உங்களுக்கு வெற்றியே இந்த குரு பகவான் பெற்று தருவார். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ஐந்தாம் அதிபதி 7லிருந்து 11ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும்போது திட்டமிட்ட காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக நல்லதோடு லாபத்தோடு நடந்தேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது காட்டப்படும். மூத்த சகோதரம் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப அவங்களுடைய நடவடிக்கை இருக்கும். சித்தப்பா உங்களுக்கு முழு ஆதரவை தரக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டுகிறது. பாலிய நண்பர்களுமே உங்களுடைய வெற்றிக்காக அவர்கள் பாடுபடுவார்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் ராசியை பார்க்குது, எங்கேருந்து தான் அந்த தன்னம்பிக்கை தைரியம் வருது அப்படிங்கிறது தெரியாது. இதுக்கு முன்னாடி நடந்தால தான் நடக்கட்டும், இனிமேல் நம்ம சரியாக இருப்போம், இன்னும் பார்த்துக்கலாம், போதும், இது வரைக்கும் கஷ்டப்பட்டது போதும், நீ துணிஞ்சு எதுனால செஞ்சிருவோம் அப்படிங்கிற ஒரு மனதைரியம் இப்போ தான் வந்திருக்கும் விருச்சகத்துக்கு. ஏன்னா விருச்சகம் ஆல்ரெடி படாத பாடு பட்டுருச்சு. கடந்த ஒரு 8 வருஷம் 10 வருஷமான்னு சொல்லிட்டு இழுத்துட்டே வந்துட்டோம். 4 வருஷம் பிரச்சனை இருக்கும், 5 வருஷம் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு இழுத்துட்டே வந்து இப்போ வரைக்கும் அந்த பிரச்சனை தீரல. எப்போ கேது வந்து 11ஆம் பாவத்துக்கு போனாலும் தீர மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஏன்னா சனியினுடைய பார்வை விருச்சகத்து இருக்குது, அர்த்தராஷ்டம சனி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ அப்போ எப்போ தான் விடிவு காலம்னா குரு பயிற்சி. இந்த வருடம் உங்களுக்கு விடிவு காலம் பிறந்தாச்சு. கண்டிப்பாக குருவினுடைய பார்வை அப்படி ஒரு தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியும் தரப்போகுது. நல்லா படிக்க போகிறீங்க, நல்ல உடல் ஆரோக்கியம் கிடைக்க போகுது, உங்களுக்கு உண்டான மதிப்பு மரியாதை அங்கீகாரம் அதிகரிக்க போகுது.
எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. சகோதர வழி ஆதரவுகள் பூர்ணமாக கிடைக்க போகுது. அதே போல் டூ வீலரெல்லாம் வாங்குறதுக்கு உண்டான யோகங்கள் உண்டாக போகுது. டாக்குமெண்ட் சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அது தீரப்போகுது. பேங்க் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் அது தீரப்போகுது. இது எல்லாமே சுபமாக ஆக போகுது. அக்கம் பக்கத்தினுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்க போகுது. அடுத்ததான் 4ஆம் இடத்துல சனி பகவான் என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். 4ல் சனி போய் உட்காந்துட்டு உடல் தொந்தரவுகளை அடிக்கடி கொடுத்துட்டு தான் இருக்கிறார், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆமாம் சாமி, கொஞ்சம் உடம்பெல்லாம் சரியில்லாமல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுது. தாயாருக்கு அடிக்கடி உடல்நல தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருக்குது. தாயாரை விட்டு பிரிந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலையும் கொடுக்குது. உடல் வாகு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வையும் இருக்குது, சனியினுடைய பார்வையும் இருக்குதுன்னா உடம்பு பெருத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடு, நிலம், வண்டி, வாகனம் சொந்தமான விஷயங்களை சின்ன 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 விவகாரங்கள் வந்து அது உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு பதவி அப்படிங்கிறதுமே ரொம்ப கஷ்டத்தின் பேரில் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. உறவுகள் கிட்ட ஒரு ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நல்லபடியாக இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. என்னதான் சொந்த வீடு இருந்தாலும் வாடகை வீட்டில் வாழக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நல்லவர்களுடைய நட்பு கட்டாகும், தீயவர்களுடைய நட்பு உருவாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அதில் கவனம் தேவை. மதம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை வெளியில் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. உடல் உழைப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக வேண்டும். வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களை முயற்சி எடுக்கிறீங்கன்னா வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் நல்லதொரு முன்னேற்றமும் உண்டாகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. அந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா 10ஆம் இடத்தை பார்ப்பார். தொழிலில் கொஞ்சம் மந்த நிலைமை இருந்தாலும் மேலும் அதை சரி செய்வதற்குள்ள வாய்ப்புகளையும் அந்த சனி பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்போ ராகு பகவான் 5ல் இருக்கார். அப்போது நல்ல வாக்கு பலம், யாரும் கூட சண்டைக்கு வந்தாலும் பேசியே சரி பண்ணிடுவீங்க, அடுத்தவங்க சொல்கிற கருத்துக்களை நம்ம கேட்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்துருக்குவீங்க. நல்ல வாக்கு வன்மை உண்டு, நல்ல மனோபலம், தைரியம் இருக்கும். ஓ ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் 5ஆம் இடத்துல ராகு பண பற்றாக்குறையை ஏற்படுத்துவார். கடனை அடைக்க விட மாட்டார். மேலுக்கு மேலும் கடனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலுக்குள்ளே வந்து விடுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சொந்த வீட்டில் பூர்வீகத்தில் இருக்கிறதுக்கு மனசு விரும்பாது அப்படிங்கிறத சொல்லுது. வெளியூரில் போய் தங்கி இருக்கலாம், வெளியூரில் வேலை செய்யலாம், பிடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் வருமே தவிர சொந்த இடத்துல சொந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லாது. இந்த காலகட்டம் குழந்தைகளுக்காக முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, டெஸ்ட் டியூப் பேபி மற்ற குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கண்டிப்பாக கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் மேலதிகாரிகள் கிட்ட கொஞ்சம் பகை, ஒரு வெறுப்புணர்வெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்துக்குங்க. அதிகமாக உணவு சாப்பிட்றதுனால வயிறு தொந்தரவுகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ அந்த கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 11ஆம் பாவத்தில் அமர்ந்திருப்பார். ராகு 5ல் இருந்தா. இப்போ 5ல் ராகு இருக்கும்போது 11ஆம் இடத்துல கேது இருந்துன்னா நண்பர்கள் அதிகமாவாங்க. ஆனால் யாரையும் மீட் பண்ணி பேசி பழகிக்க முடியாது.
இங்கேயும் பெண் வாரிசு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது மருத்துவத்தின் மூலமாக. அதே போல் சில நேரங்களில் காதில் பூச்சி போகிறது, இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வர்றது, இந்த மாதிரியான காதுக்கு மருந்து ஊத்துறது, இந்த மாதிரியான ஒரு சூழல்களையும் சொல்கிறது. நிறைய உலக விஷயங்களை உங்களை தாண்டி, உங்கள் ஊரை தாண்டி, உங்கள் ஏரியாவை தாண்டி வெளி வட்டார விஷயங்களை நிறைய கிரகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல ஒரு அது சம்மந்தமான நாலேஜ் அதிகமாகும். லாபம் அப்படிங்கிறது என்ன செய்திங்கனால லாபம் அப்படிங்கிறது ஒரு 10% 10% பிச்சு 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 வரும். அந்த லாபம் முழுசாக வந்துன்னா அதை அப்படியே நல்லா அனுபவிச்சிடலாம். ஆனால் பிச்சு பிச்சு வரும்போது கண்டிப்பாக அதை அனுபவிக்கிறதுக்கு முடியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. போதைப் பொருட்களை மட்டும் பயன்படுத்தாமல் இருந்தால் இந்த வருடம் உங்களுக்கு அருமையான வருடமாக மாறிவிடும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இருக்கும். அப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா, கண்டிப்பாக அதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கும் இல்லையா, அதுக்குண்டான வழிபாடு இருக்கும் இல்லையா, அதை எப்படி செய்யணும் அப்படின்னா பாருங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு போங்க. அதாவது சிவன் அம்பாள் இருக்கணும், அம்பாளுக்கு முன்னாடி நந்தி வாகனம் இருக்கணும். அப்படி இருக்கிற மாதிரி ஒரு கோவிலுக்கு போய்க்கோங்க. அந்த கோவிலில் அம்பாளுக்கு பச்சரிசி மாவால் அபிஷேகம், 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது அந்த கோவிலில் இருங்க. ரெகுலராக ரொட்டீனாக போகிறனால அரை மணி நேரமாவது அந்த கோவிலில் இருக்க பாருங்கள். எப்போ சார் பண்ணணும்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை தவறாமல் செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த வருடம் மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். மேலும் விருச்சிகராசி விருச்சிக லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.